மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து தினசரி பன்னிரண்டு ராசி பலன். வியாழன் விழி வைக்கிற நாளில் விஷயம் சிக்கலாயிருந்தாலும் தீர்வும் இருக்கும். மேஷம், நம்பிக்கை வெற்றிக்கான முதலிடம். அதிர்ஷ்டம் நீங்கதான். பணவரவு, புது ஒப்பந்தம், புகழ், நற்பேச்சு நன்மை தரும் நாள். ரிஷபம், தீர்மானம் எடுத்தவுடன் தயக்கம் வேண்டாம். உழைப்புக்கு வருமானம் உண்டு. நண்பர்களால் உதவி. குடும்ப அமைதி சற்றே கவனிக்க வேண்டியது. மிதுனம், வாய்ச்சொல் வாழ்வை மாற்றும். பேச்சுத்திறமை வெற்றி தரும். தேர்வுகளும் பேச்சு வேலைகளும் சாதகமாக இருக்கும். கடகம், நம்பிக்கை இல்லாதவர்கள் நிழலை கூட சந்தேகிக்கிறாங்க. உடல்நிலை சிறிது கவலை தரும். ஆன்மீக வழியில் சாந்தி தேட வேண்டும். ஜபம், தியானம் நல்லது. சிம்மம், திமிர் இல்லாத வல்லமை, பாசம் நிறைந்த வழிகாட்டி. வேலைத்தளத்தில் வெற்றி, புது பிகினிங், எதிர்பாராத பரிசு கூட வரும். கன்னி, அறிவு மின்னும் நாள். அருமையான திட்டங்கள் நிறைவேறும். உயரதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு வாய்ப்பு உண்டு. துலாம், உறுதியே உன்னோட ஆயுதம். மனநிலையை கட்டுப்படுத்து, இல்லாட்டி சிக்கலாயிருக்கும். வாகன விஷயங்களில் கவனம் தேவை. விருச்சிகம், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சூழ்நிலை உருவாக்கும் ஆள் நீதான். பணவசதி அதிகரிக்கும். பழைய சிக்கல் தீரும். கடன்கள் குறையும் நல்ல நாள். தனுசு, விழி திறந்தால் வாய்ப்புகள்தான் தெரியும். புத்திசாலித்தனமான முடிவுகள் நல்ல பலனை தரும். உடல், மனம் இரண்டும் சமநிலை பெறும் நாள். மகரம், பொறுமை என்றால் அது பொற்காசு. சிக்கல்கள் வரலாம், ஆனால் முடிவுகள் உங்கள் பக்கம். பெரியவர்களோட ஆசீர்வாதம் தேவை. கும்பம், நேரம் உன் பக்கம் வரும்போது நீ தயாராயிருக்கணும். புதுவித வாய்ப்பு, புது திசை, முதலீடுகளில் லாபம் தரும் நாள். மீனம், தெய்வ நம்பிக்கை வாழ்க்கை வழிகாட்டி. மனநிறைவு தரும் சந்திப்பு. மனநலம் சீராகும். ஆன்மீக ஈடுபாடு உயர்வு தரும். இன்றைய சிறப்பு சிந்தனை: குரு பார்த்தால் பகைமையும் பரிசாகும். இன்று பகவான் குருவுக்கு அர்ச்சனை, சிவ வழிபாடு, வியாழக்கிழமை விரதம் நம்மை இன்னும் பலம் வாய்ந்தவர்களாக மாற்றும்.